எல்லோருக்கும் வணக்கம். Vivasaya Arvalargal யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மீன், கோழி, ஆடு மற்றும் மாடுகளுக்கான குறைந்த விலையில் தீவனங்கள் வாங்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine six two six trip triple five two five three. கலப்பு தீவனம் ஐம்பது கேஜி நானூறு ரூபாய்க்கும், மக்காச்சோளம் முப்பது கேஜி முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கும், மரவள்ளி மாவு நாற்பது கேஜி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கும், மால்ட் நாற்பது கேஜி முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செஞ்சுட்டு வராங்க. மேலும் முழு தகவலுக்கும் கீழே லிங்க் கொடுத்திருக்கிறேன், கிளிக் செய்து முழு தகவலையும் பாருங்கள்.
வணக்கம். நம்ம வந்து திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுக்கா அதம்பாவூர் கிராமத்திலேருந்து என் பேர் சிவலிங்கம். மீன் வளர்ப்பில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லாம் கெண்டை மீன் தான். அடுத்தது இதில் மீன் வெட் வெட்டி வளர்க்குறதுங்கிறத விட மீன் விற்பனை செய்கிறவங்க, நேரடியாக செய்கிறவங்களுக்கு லாபமாக இருக்கும். மீனை எதோ வளர்த்தோம் வியாபாரிகிட்ட கொடுத்துட்டு வீட்டில் இருந்தோம்னா அதனுடைய லாபங்கள் வந்து நம்ம அடைய முடியாது. அதனால் முடிந்த அளவுக்கு வியாபா மீன் குளம் வெட்டுறவங்க நேரடியாக விற்பனைக்கு முயற்சி செய்யுங்க. அப்படி இல்லாட்டினாலும் நல்லபடியாக பணம் கொடுக்குறவங்களா பார்த்து கொடுங்க. நிறையா பேர் இதில் ஏமாந்தவங்க அதிகமாக இருக்காங்க. அதனால் மீனை வந்து கன்னா பின்னான்னு கொடுக்காதீங்க. அடுத்தது மீன் வளர்ப்புனா ஏதோ குளத்துல கொண்டாந்து குஞ்சை விட்டோம், அதுக்கப்புறம் போய் ஒரு வருஷம் சென்று மீனை பிடிக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது ஆகாத வேலை. அதுக்கு பராமரிப்பு வந்து டெய்லி நம்ம எப்படி விவசாயத்தை பார்க்குறோமோ அதேமாதிரி காலை மாலையிலும் சாயங்காலத்தில் குளத்துக்கு வந்து பார்க்கணும். தீவனங்கிறத முறையான டயத்துக்கு முறையான நேரத்தில் முறையான டயத்தில் தீவனத்தை ரெடி கொடுக்கணும்.
ஓகே. ஒரு நாளைக்கு எந்த டைம் கொடுப்பீங்க? எத்தனை டைம் கொடுப்பீங்க?
நாங்கள் இப்போ வந்து எங்களுக்கு குளம் வந்து இருபத்தஞ்சி ஏக்கர் இருக்கிறதுனால ஒரு சிங்கிள் தான் கொடுக்குறோம்.
மொத்தம் இருபத்தஞ்சு ஏக்கர் குளம் மட்டுமே வச்சுருக்கீங்க.
இருபது குளம் மட்டும் இருபத்தஞ்சி ஏக்கர் வச்சுருக்கோம்.
மொத்தம் எத்தனை குளம் வெட்டிருக்கீங்க இருபத்தஞ்சு ஏக்கரில்?
இருபத்தஞ்சி ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு குளமாக இருக்கும்.
பதினேழு குளம்.
ஆமாம்.
ஓகே. இந்த பதினேழு குளத்துலையும் ஒரே ரக மீன்கள் தான் விட்டுருக்கீங்களா இல்லை மாற்றி மாற்றி?
இல்லை, கெண்டை மீன் ஆறு ரகமும் விட்ருக்கோம்.
ஆறு ரகம் கெண்டை.
ஆறு ரகம் கெண்டை மீன் விட்ருக்கோம். இதனில் ரூப் சாந்தா வந்து ஏக்கருக்கு ஒரு நூற்றம்பது இரநூறு கொடுப்போம்.
ஓகே. ஸோ இது எப்படி நீங்கள் வியாபாரம் பண்ணுவீங்க?
இது எல்லாமே வந்து நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி வியாபாரிகிட்ட கொடுத்து பல வகையில் நஷ்டப்பட்டுட்டோம். பணம் காசு கைக்கு வரல.
ம்
அதுக்கப்புறம் இப்போதைக்கு நம்ம பக்கத்தில் எங்கள் ஊர்லேயே வந்து பக்கத்தில் ஒரு ஆறு கிலோமீட்டரில் வந்து நன்னிலம் இருக்குது, கிரா இருக்குது டவுன் அது. அங்கே சொந்தமாகவே மீன் கடை போட்டிருக்கோம்.
ம்
ரெகுலராகவே மீன் குடும்ப அளவுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ கொரோனா நேரத்தில் கொஞ்சம் முன்னாடி காலியாகிட்டதுனால ரெகுலர் பண்ண முடியல. இதுக்கப்புறம் திரும்பவும் இப்போ ரெண்டாவது நடை இப்போ மார்ச்சில் விட்டது அடுத்தது இப்போ மீன் எடுத்து இப்போ புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி மாதத்துலேருந்து நாங்கள் ரெகுலராகவே கொடுத்துக்கிட்டு இருப்போம்.
ஓகே. ஸோ அப்படி ஒரு கேஜி வந்து எவ்வளோ நீங்கள் சேல்ஸ் பண்ணிட்டுருக்கீங்க நேரடியாக?
தற்சமயம் வந்து இரநூறுவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ இது வந்து செலவுகள் வந்து எப்படி அது கால்குலேட் பண்ணுவீங்க?
நாங்கள் வந்து அதை மொத்தமாக தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஏக்கருக்கு குறைச்சலாக வந்து ஒரு லட்ச ரூபாங்கிறது செலவாகும்.
ம்
மீன் குளம் வெட்டுறப்ப வந்து ஏக்கருக்கு ஒன்றரை லட்சம் செலவாகும்.
ம்.
அதுக்கப்புறம் ஏக்கருக்கு ஒரு லட்ச ரூபாங்கிறது செலவு பண்ணுனா தான் மீனை பார்க்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் நமக்கு முன்ன சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் லாபங்கள் கிடைக்கும்.
ம்.
கொரோனா டயத்தில் கொஞ்சம் விலை கூட போகும், சாதாரண நேரத்தில் கொஞ்சம் குறைச்சி போகும். அது சூழ்நிலையை பொறுத்து தான் இருக்கே தவிர இவ்வளோ தான் கிடைக்குங்கிறத வந்து விவசாயத்தில் எந்த காலத்துலையும் சொல்ல முடியாத ஒரு விஷயந்தான்.
ம். சரிண்ணா. இதை குளத்தை சுற்றி என்னென்ன மரங்கள் வச்சுருக்கீங்கண்ணா, அது எதுக்காக வச்சுருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா?
இப்போ குளத்தை சுற்றி நம்ம பார்த்திங்கனாக்கா தென்னம்பிள்ளை கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றம்பது தென்னை மரம் வச்சுருக்கோம்.
ஓகே.
ஒரு பகுதி காய்கிற காய்க்கிற கண்டிஷனுக்கு வந்திருக்கு. ஒரு பக்கம் வந்து இப்போ தான் கண்ணாவும் இருக்குது. அதை அண்ணியில் தேக்கம் கொஞ்சம் வச்சுருக்கோம், செம்மரம் கொஞ்சம் வச்சுருக்கோம்.
ம்.
செம்மரம் எங்கள் மண்ணுக்கு சரியாக வரல.
ம்.
தேக்க மரம் ஓரளவுக்கு இருக்குது. நீர் மருது கொஞ்சம் வச்சுருக்கோம். இதெல்லாம் இதை அண்ணியில் வேப்ப மரம் பண்ண
இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காக வச்சுருக்கீங்க? எதுக்காக இந்த மரத்தெல்லாம் நீங்கள் நட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை, பொதுவாக வந்து வயலில் வந்து நல்லது எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்கோம். இது பின்னாடி வர்ற போகிற போகிறதுல அது வணிக ரீதியாக விற்பனைக்கு ஆகிற மாரி இருந்ததுன்னா விற்பனை செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா விலை போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கரை சும்மாவும் இருந்தாலும் உங்களுக்கு கரை வந்து கிரிப்பு கிடைக்காது, மண் பொல பொலன்னு உடையும்.
ம்.
இந்த வேர்கள்லாம் வந்து தென்னை மரம் வேர், இந்த மரத்து வேர்கள் இருந்ததுனாக்கா மண் ஒரு புடிமானத்தில் இருக்கும். அங்கே கரைகள் சீக்கிரம் உடையாமல் இருக்கும்.
ம்.
அது ஒரு பெரிய த லாபமாக இருக்கும்.
ம்.
இல்லைன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நாலு வருஷத்துக்கு ஒருக்கா கரை கரைஞ்சி உடஞ்சினாக்கா ஒவ்வொரு நடையும் நம்ம ஜேசிபி வச்சு கரையை கட்டுறப்ப அதுக்கே ஒரு பெரிய செலவாகிடும். ஏக்கருக்கு இருபதாயிரரூவாங்கிறது குறைச்சலான ஒரு செலவாகும்.
ம்.
அது இந்த மரம் வேறுகள் இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் செலவு குறையும். இன்னும் நாலு வருஷம் சென்று எட்டு வருஷம் சென்று கூட கரையை கட்டிக்கலாம்.
ம். சரிங்கண்ணா. இப்போ ஒரு ஒரு குளம் வெட்டுறதுக்கு அது எவ்வளவு ஆழங்கள் இருக்கணும், எவ்வளோ கரை ஹைட் இருக்குன்னு சொல்ல முடியுமாண்ணா?
இப்போ எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஆழமாக எடுக்கிறது இல்லைங்க. எங்கள் ஊர் களிமண் தான். ஒரு ரெண்டு அடியிலேருந்து மூணு அடி போயிட்டிங்கன்னா, ஒரு மீட்ரு போயிட்டிங்கனாலே சுக்கான் மண் வரும், சுக்கான் வரும்.
ம்.
அதனால் அந்த சுக்கானில் மீன் வளராது.
ம்.
அதனால் மே மண்ணாக எடுத்து நாலு பக்கமும் கரையை கட்டிட்டு தேவை இருந்ததுன்னா மண்ணை கொஞ்சம் வெளியில் எடுப்போம்.
ம்.
அப்படி இல்லாட்டினாக்கா டோசிங் பண்ணி அதிலே மட்டம் பண்ணி விட்டுட்டோம்னாக்கா அதிலே மீன் வளர்த்துடலாம், போதுமானது. அதில் ஒரு மீட்ரு ரெண்டு மீட்ரு ரெண்டரை மீட்ரு கரை கட்டினீங்கனாக்கா உங்களுக்கு ரெண் ரெண்டு மீட்ரு கரை வந்து நிற்கும் உக்காந்தது போக.
ம்.
பாக்கி இருக்கிறதுல ஒரு மீட்டரில் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ஒரு மீட்ரு எம்டியாக இருந்ததுன்னா போதுமானது. மழை காலத்தில் தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா ஓவர் ஃபுல் வழியாக வழிஞ்சிடுறதுக்கு பைப்பு போட்டு வச்சுட்டா வழிஞ்சிருங்க.
ம்.
இது போதுமானது. ஒரு மீட்ரு தண்ணி போதும். எப்பொழுதுமே அதுதான் நிப்பாட்டி வச்சுருக்கோம்.
ஒரு மீட்டர் தண்ணி போதும்.
ஒரு மீட்ரு தான் தண்ணி நிப்பாட்டி வச்சுருக்கோம்.
ம்.
அதுதான் பரிந்துரையும் பண்ணுறாங்க. அது கரெக்டாக இருக்குது.
ஓகே. ஒரு மீட்டர்னா அது கம்மியாக இருக்குமே, வெயிலில் ஹீட் ஆகி ஹீட் ஆகும்.
இல்லை, அப்படி ஒன்றும் அது இது வரைக்கும் எங்களுக்கு அதனால் எந்த வித பாதிப்பும் கிடையாது.
ம்.
இது வரைக்கும் அப்படி தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கோம். எந்த பிரச்சனையும் கிடையாது எங்களுக்கு.
ம். சரி, இந்த தென்னை மரம் வந்து இது இந்த தென்னை மரத்தை பற்றி சொல்லுங்களேங்க. எப்போ வச்சீங்க?
இப்போ தென்னை மரம் வந்து வச்சு இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆகுதுங்க.
ஓகே.
இப்போ தான் இப்போ காய்ப்புக்கு வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
பாலை பொய் பாலை வந்துகிட்டுருக்கு.
ம்.
அடுத்த வருஷத்தில் வந்து உங்களுக்கு ஈல்டு கிடைக்கும்.
ம்.
இது வந்து கரைக்கு சும்மா இருக்கிறதுல ஒரு உபரி வருமானம் நமக்கு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றம்பது தென்னை மரம் வச்சுருக்கோம்.
ம். எழ் எழுநூத்தம்பது என்ன ரகம்ண்ணா அது சொல்ல முடியுமா?
அதில் ஐநூறு எல்லாமே குட்டை நட்டை தாங்க வச்சுருக்கோம்.
குட்டை நட்டு ரகம். சரிங்க. இந்த குட்டை ரகம் வந்து எத்தனை வருஷத்துக்கு காய் கொடுக்குன்னு சொல்ல முடியுமா?
எல்லாமே கம்பெனி.
எப்போ ஆரம்பிக்கும்.
இப்போ இப்போ இது கரெக்டாக இது அஞ்சு வருஷம் ஆகுது இந்த கன்று வச்சு.
ம். ம்.
இப்போ அஞ்சு வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இப்போ அடுத்தடுத்து காய்க்க ஆரம்பிச்சுன்னா இது எங்களுக்கு ஒரு பெருத்த உபரி வருமானம், மீன் அன்னியில் வருமானம். இதுக்காக செலவுங்கிறது வருஷத்துக்கு கொஞ்சோண்டு ஆர்கானிக் எருவு கொஞ்சம் வைக்கிறோம்.
ம். ம்.
ஒரு நூறுரூவா செலவு பண்ணுறோம், ஆளுக்கு ஒரு நூறுரூவா செலவாகும், அவ்வளோதான்.
ம். ம்.
இதுக்கப்புறம் வர்றது வருமானம் தான்.
ம். சரி, இது எத்தனை வருஷம் வரைக்கும் இந்த தென்னங்கள் நமக்கு தெ தென்னங்காய் நமக்கு கொடுக்குன்னு சொல்ல முடியுமா?
நமக்கு இது ஒரு முப்பது வருஷம் வரைக்கும் க கொடுக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் நாங்கள் இதுக்கு முன்னாடி வச்சுருந்த தென்னம்பிள்ளை இப்போ கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அதுவும் குத்தகை போயிட்டுருக்கு.
ம்.
இது குளத்துக்கரையில் இருக்குது. நாற்பது முப்பதுலேருந்து நாற்பது வருஷம் வரைக்கும் காய்க்கும். அதுக்கு மேலேயும் காய்க்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா தண்ணிக்கு வந்து பிரச்சனை இல்லை.
ம். ம்.
வேர் இப்போ குளத்துக்கு கீழே இறங்கி குளத்துல த தண்ணியில் இறங்கிடுச்சு.
ம்.
இதுக்கப்புறம் அது வந்து காய்க்க ஆரம்பிச்சிட்டுனா நமக்கு லாபம் தான்.
சரிங்கண்ணா. இப்போ நான் வந்து புதுசாக வந்து மீன் குளம் வெட்டலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அது அது எப்படி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்ல முடியுமாண்ணா? இப்
மீன் குளம் வெட்டுறதுக்கு இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்டு நிறையா வந்திருக்கு.
ம்.
அந்தந்த ஏரியாவில் மீன்வளத்துறை ஆஃபீஸில் போய் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே மானியம் கொடுக்குறாங்க.
ம்.
சில இது வந்து க கம்பல்சரி டோட்டலாகவே ஃப்ரீயாகவும் கிடைக்கிது.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போய் அணுகுனீங்கனாக்கா ஒரு ஏக்கருக்கு மேலே ஒரு ஹெக்டேராக இருந்துச்சுனாக்கா அவங்க ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே கிட்டத்தட்ட மானியம் கொடுக்குறதா சூழ்நிலை இருக்குது.
ம்.
நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சர்வே நம்பரு, பட்டா, இது டாக்குமெண்ட் எல்லாம் இருந்துச்சுனாலே அவங்க உங்களுக்கு பரிந்துரை வந்தோன்னா அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மானியத்திலே வெட்டி கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
ஆனால் நமக்கு கை காசு ரொம்ப கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஏக்கர் அவங்க வெட்டி கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதை பார்த்துக்கலாம்.
சரிங்கண்ணா. ஸோ இந்த மீன் குட்டை வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து கரெக்டாக இருக்குது? இப்போது இது என்ன டிஸ்ட்ரிக்ட்ண்ணா இது ஆக்சுவலாக?
இது வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்கு.
திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்.
இப்போ நானே இந்த வருஷமே வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரில் மீன் குஞ்சு பண்ணை போட்டிருக்கேன்.
ம்.
ஃபுல்லாகவே அவங்க வந்து பைப்பு லைன் கொடுத்துட்டாங்க, தொட்டி கட்டுறதுக்கு பணம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இது அன்னியில் அந்த குளம் வெட்டுறதுக்கான ஃபுல்லாக மானியமே அவங்க தான். வண்டி கிண்டி எல்லாமே அவங்களாம் கொடுத்து அவங்களே செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது பக்கம் ஆம் கவர்மெண்ட்டில் எல்லாமே செஞ்சுருக்காங்க.
கவர்மெண்ட்டுங்களா? கவர்மெண்ட்டே செஞ்சிட்ருக்கு.
நாங்கள் செஞ்சது எல்லாமே டாக்குமெண்ட்டு மட்டும்தான் அவங்களுக்கு கொடுத்தோம்.
ம்.
அது சரியாக இருக்கான்னு வந்து பார்த்துட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது அன்னியில் வலை கொடுத்துருக்காங்க, சிலிண்டர் ஒன்று கொடுத்தாங்க.
ம். ம்.
அதை வச்சு மீன் குஞ்சு பிடிச்சி கேட்குறவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். மீன் குஞ்சு விற்பனையும் பண்ணிகிட்ருக்கீங்க.
மீன் குஞ்சு விற்பனையும் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இப்போதைக்கு பெருசாக ஸ்டார்ட் பண்ண முடியல.
ம்.
ஃபஸ்ட்டு இயருங்கிறதுனால கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
நெக்ஸ்ட் இயரில் கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெரிய டெவலப் பண்ணிட்டோம்.
ஓகே. ஸோ இதுதான் உங்களுக்கான முதல் வ வருடம்.
குஞ்சுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு.
குஞ்சுக்கு தான் ஃபஸ்ட்டு.
மீன் குஞ்சுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இதை அன்னையில் குளங்கிறத ஒரு ஏழு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இதில் வந்து நாலு வருஷமாக தான் நேரடி விற்பனையில், மூணு வருஷமாக வந்து எல்லாருக்கும் கொடுத்து பல வகையில் நஷ்டப்பட்டு போச்சு.
ம்.
வியாபாரிகிட்ட கொடுத்து வரல. அதுக்கப்புறம் நேரடியாக இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நன்னிலம் பக்கத்தில்.
ம்.
அது நல்லா போயிட்டுருக்கு.
ம்.
நமக்கு மீனுக்குன்னு ஒரு டேஸ்ட்டு தீவனங்களில் போடுறதுல டேஸ்ட் இருக்குது. அதுக்குன்னு வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
வெளியிலேருந்து வந்து வாங்கிட்டு போகிறவங்க அதிகமாக இருக்காங்க.
சரிங்கண்ணா. இந்த மீன் இப்போ இந்த மீன் வியாபாரத்தை தவிர வேறு ஏதாவது விவசாயங்கள் நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்களா?
நெல் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், குருவையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தாளடி முப்பது ஏக்கரில் குருவை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்.
அது எ- எத்தனை ஏக்கர் பண்ணிட்டுருக்கீங்க?
எல்லாம் கூட்டு குடும்பம், ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருக்கும்.
ம்.
அதனால் அது ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கர் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம், நெல் விவசாயம்.
நெல், அது நெல் அந்த இடத்துல நெல் மட்டும் தான் போடுவீங்களா?
ஆமாம், இப்போதைக்கு நெல் மட்டும்தான் பண்ணுறோம், வேறு எதுவும் செய்கிறது இல்லைங்க.
ம். ஸோ நெல் வந்து எப்படி போயிட்டுருக்குங்க? அது விற்பனை எப்படி கவர்மெண்ட் எப்படி எடுத்துக்கிறாங்க? நேரடி விற்பனை ஏதாவது பண்ணுறாங்க?
நேரடி விற்பனையில் தான் இந்த வருஷம் குருவையெல்லாம் நெல் விற்பனை பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
நே நே இப்போ அதில் பெருசாக வந்து குருவை விலையெல்லாம் இன்றைக்கி சூழ்நிலைக்கு நெல்லுக்கான விலை அது கிடையாது.
ம்.
சம்பளம் ப்ளஸ்ஸு எருவு, அதை அன்னியில் மருந்து எல்லாமே விலை ஏறி போயிடுச்சு.
ம்.
ஆனால் அவங்க கொடுக்குற உடைய நெல்லுக்கான ஆதார விலை வந்து பத்தாது. அதனால் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
சரி.
பெருசாக அதில் வந்து லாபத்தை நம்ம எதிர்பார்க்குறதும் கிடையாது.
ம்.
அது பூர்வீகம் அப்படிங்கிறதுனால நாங்கள் அதை பண்ணிகிட்ருக்கோம் விடாமல்.
ம்.
இது அந்த ஆனால் அதனுடைய ஈடை வந்து நாங்கள் அந்த குளத்துல தான் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம்.
ஏதோ குளத்துல கிடைக்கிறத வச்சு குடும்பம் ஓட்டிகிட்ருக்கோம், அவ்வளோதான்.
சரி.